சீர்காழியில் சாலையில் சென்று கொண்டிருந்த காரின் முன்பக்க எஞ்சின் பகுதியிலிருந்து திடீர் புகை வந்துள்ளது. காரை நிறுத்துவதற்குள் எஞ்சின் பகுதியில் எரிய தொடங்கியதால் அதில் வந்தவர்கள் நடுரோட்டில் காரை நிறுத்தி உயிர் தப்பினர். சீர்காழி அருகே மேலப்பெரும்பள்ளம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பதியினர் சீர்காழியில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றுவிட்டு மீண்டும் தங்கள் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது சீர்காழி பிடாரி தெற்கு வீதி பிரதான சாலையில் கார் சென்று கொண்டிருந்த போது கார் முன்பக்கத்திலிருந்து புகை வர தொடங்கியது. இதனை கவனித்த ஓட்டுநர் செந்தில் காரை நிறுத்துவதற்குள் காரின் முன்பக்கம் எஞ்சின் பகுதியிலிருந்து தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதனால் காரிலிருந்த பெண் உள்ளிட்ட மூன்று பேரும் அவசரமாக காரை விட்டு கீழே இறங்கினர். இதுகுறித்து சீர்காழி தீயணைப்பு துறைக்கு தகவல் அளித்து தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து காரில் பிடித்த தீயை அணைத்தனர். திடீரென தீப்பிடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.